யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 24, 25 வசனத்தை வாசிக்கும் போது இயேசுவை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது பாருங்கள். அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி அவர் இணங்கவில்லை. மனுஷனின் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியது இல்லை. மனுஷனுடைய உள்ளத்தில் இருப்பதை இயேசு அறிந்தார். ஒருவரும் மனுஷரை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டியதில்லை. அவருடைய ஆவி எல்லாவற்றையும் அறிந்திருந்தது. நாத்தான்வேல் ஒரு அத்திமரத்துக்கு கீழே உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவனை கண்டதும் சொல்லுகிறார், நாத்தான்வேலே, நீ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். ஆண்டவரே, உமக்கு எப்படி என்னை தெரியும்? நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போதே உன்னை நான் கண்டேன் என்று சொன்னார். இயேசுவுடைய வாழ்க்கையில் அவரை பற்றி மனுஷர்கள் என்ன சிந்திக்கிறார்கள்? ஒரு திமிர்வாதக்காரனை சுகமாக்குகிறார். உடனே அங்குள்ளவர்கள்லாம் நினைக்கிறார்கள், அவன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்ன உடனே இவர் யார் மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்கிறது? அப்படி சிந்தைகளை அறிந்து பாவம் மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லி, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டு எழுந்து நட என்று சொல்லி அவனை நடக்க வைத்தார். பாவத்தை மன்னிக்க அதிகாரம் உண்டு என்பதை காண்பித்தார். மனுஷனுடைய உள்ளத்தில் சிந்தையில் இருப்பதை அறிந்தார் இயேசு கிறிஸ்து. நாம் வெளிப்பிரகாரமான மக்களை பார்க்கிறோம். உள்ளான ஆவியில் மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை காண பகுத்தறிகிற ஆவி இந்த நாட்களில் தேவை. சரியான சபைகள் எது? சரியான ஊழியர்கள் யார்? சரியாய் தேவனுடைய வார்த்தையை பகுத்து போதிக்கிற மக்கள் யார்? இவையெல்லாம் தெரியாமல் இருப்பதினால்தான் இப்போ யூடியூப்ல பலவிதமான உபதேசங்கள் வந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ குழம்ப வேண்டாம். கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு ஒரு சரியான வெளிப்பாடுகளை இந்த நாட்களில் கொடுக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. 12ஆம் வசனம், தேவன் நமக்கு தம்முடைய ஆவியினால் அதை வெளிப்படுத்துகிறார். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படி தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றிருக்கிறோம். தேவனை பற்றி அறிய, தேவனுடைய காரியங்களை பற்றி அறிய, உலகத்தின் ஆவியை நீ பெறக்கூடாது. உலக புஸ்தகங்கள், உலகத்தில் மனுஷன் பேசுகிற வார்த்தைகள், இவைகளை கேட்டு கேட்டு உன் உள்ள நிரம்பக்கூடாது. உன் உள்ள நிரம்ப வேண்டியது தேவனுடைய ஆவி. தேவன் உனக்காக ஆயத்தப்படுத்தினவைகளை அறிவதற்கு. உன் கண் காணலை, உன் காது கேட்கல, உன் இருதயத்தில் உணரல, ஆனால் தேவன் தம்முடைய ஆவியினால் அதை உனக்கு வெளிப்படுத்துவார். தாவீதை ராஜாவாக்கும்படி தேவன் இருதயத்துக்கேற்ற தாவீதை தெரிந்து கொள்ளும் போது சாமுவேலை அனுப்புகிறார். தைலத்தை கையில் எடுத்துக்கொண்டு போகும்போது அவனுடைய சகோதரர்களை பார்க்கிறான். மூத்தவன் வரும்போது வளர்த்தியாக இருக்கிறான், நன்றாக இருக்கிறான். அவனை அபிஷேகம் பண்ண நினைக்கும் போது ஆண்டவர் சாமுவேலோடு சொன்னார் அல்லவா, சாமுவேலை, நீ முகத்தை பார்க்கிறப்பா, நானோ இருதயத்தை பார்க்கிறேன். ஆண்டவர் நம்முடைய இருதயங்களை பார்க்கிறார். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? எழுப்புதல் வர வேண்டுமானால் சுத்த இருதயம், கபடற்ற இருதயம், நல்ல ஒரு இருதயம் தேவை. நல்ல இருதயத்திலிருந்து தான் நல்ல ஆவி வரும், நல்ல கனி வரும், நல்ல வார்த்தை வரும். இன்றைக்கு தேவ ஆவியானவர் நம்முடைய இருதயத்தை நிரப்பி ஆவியின் மண்டலத்தை பார்க்க ஆண்டவர் உதவி செய்வாராக. சங்கீதம் 119:66 வாசிக்கலாம். உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும், உம்முடைய கற்பனைகளின் பேரில் விசுவாசமாயிருக்கிறேன். உத்தம நிதானிப்பு அறிவு எனக்கு தாரும், போதியும். உத்தமமாய் நிதானிக்கணும், எனக்கு போதனை செய்யும். கேட்போமா? இந்த நாட்களில் ஒரு எழுப்புதலை ஆண்டவர் தர வேண்டுமானால் சரியாக நிதானிக்க தெரியணும். நம்மை நிதானிக்கணும். நாம் யார்? நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். மற்றவர்களையும் சரியானபடி நிதானிக்க தெரிய வேண்டும். அதை ஆண்டவர் போதிக்க வேண்டும். திருமணம் பண்ணுகிற சூழ்நிலைகள் வரும்போது எதை பார்க்கிறாய்? அவங்க வெளியில காணப்படுகிற அழகையோ ஜாதியையோ அல்லாவிட்டால் அவங்களுக்கு இருக்கிற சொத்துக்களையோ, அவங்க மூலமாக உனக்கு என்ன கிடைக்க போகிறது என்ற உலக காரியத்தை நீ பார்க்கக்கூடாது. ஜெபம் பண்ணு. சரியா உன் ஆவியில தெரியணும், இதுதான் ஆண்டவர் நமக்கு நியமித்த பெண், அந்த குடும்பங்கள் எப்படிப்பட்டது என்பதை கண்டுபிடித்து சரியாய் திருமணம் பண்ணினால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும்.
அதுக்காக ஒரு பிரச்சனையுமே வராது என்று அல்ல. பிரச்சனைகள் வந்தாலும் உன் வாழ்க்கையில் ஒரு சரியான படி ஆண்டவர் உனக்கு காண்பித்த அந்த நிச்சயம், அந்த நல்ல ஆவி உனக்குள்ளே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் ஒரு சீன பழமொழி சொல்லுது, நீ யுத்தத்துக்கு போனால் ஒரு முறை ஜெபம் பண்ண போதும், கடலுக்கு உள்ள போறியா 2 தடவை ஜெபம் பண்ண, திருமணம் பண்ண போறியா அதிக நாள் நீ ஜெபம் பண்ணிட்டு தான் திருமணம் பண்ணணும். சும்மா இச்சையில் கண்டபடி பார்க்குற பெண்களை திருமணம் பண்ணி உன் வாழ்க்கையை சீரழிச்சிடாத. நிறைய பேர் இச்சையினால் நிரப்பப்பட்டு பார்க்குறாங்க, தேவ ஆவி அவங்கள்ட்ட இல்லை. கடைசி காலத்தில் பெற்றோர்களையும் மதிக்கிறது இல்லை, சபையில் போதகரையும் மதிக்கிறது இல்லை. வாழ்க்கையில் கண்டபடி சபைகளில் திருமணங்கள் நடக்கிறத பார்க்குறோம். உன் வாழ்க்கையில் ஆண்டவர் உனக்கு நல்ல ஆவியை கொடுத்து சரியான விதத்தில் ஒரு எழுப்புதல் வர சரியான குடும்பங்கள் இந்த நாட்களில் கட்டப்படணும்.